லைஃப் எக்ஸ்பீரியன்ஸோ ஒரு சுச்சுவேஷனோ ஒரு வாழ்க்கை சம்பவங்களோ வரவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை சில பேர்த்துக்கு ஒரு அந்நிய தொடர்பு வந்து சில பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம் சில பேருக்கு சில ஸ்கேம்ல மாட்டியிருக்கலாம் சில பேர் தா தெரியாத நபர்களோட சேர்ந்து வாங்கி கட்டியிருக்கலாம் அதாவது பின்வலைகள் பெற்றிருக்கலாம் ஸோ மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பாத்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் நீங்க போகிறது டெய்லி நீங்க அன்றாட வாழ்க்கையில டீல் பண்றவங்க மூலமா சில எதிர்ப்புகள் சில தோய்வுகள் சில பிரச்சனைகள் தடைகள் இதெல்லாம் நீங்க போகிறது சில அலைச்சல்கள் சில அதிகமான வேலை பொழு ஒரு மெயினான சில இது இதுவரைக்கும் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிட்டு இருந்த விஷயங்களை உடனே செய்யக்கூடிய அமைப்பும் கொடுக்குது ஜாதகருக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இது மாதிரி ரீதியான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு முன்னேற்றம் உண்டு இறுக்கமான ஒரு சூழ்நிலையும் உள்ள கண் கண்ணீர் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு தீர்வு ராகு எது ராசியிலிருந்து விலகுவதும் ஏழாம் இடத்திலிருந்து விலகுவதும் ஒரு அருமையான விஷயம் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல வரக்கூடிய சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி அதாவது அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிட கருத்துக்கள் நீங்க பார்த்து கொண்டு இருப்பீங்க நம்புற எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு எதையும் மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் கர்மா நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணிய கர்மா நம்மளுடைய இந்த வாழ்க்கையில் எப்படி ஒரு வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயிக்கிறது அது உங்களுடைய ஜாதகம் எப்படி வந்து இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்பு பொறுத்து நம்மளுடைய கர்மா செயல்படுகிறது அதுல கோச்சாரம் என்று சொல்லப்படுகிற குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி சனிப்பெயர்ச்சி எத்தகைய ஒரு தாக்கத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய டைம்லைன்ஸ் வாழ்க்கை சம்பவங்கள் எந்த நேரத்தில் எது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்ட்ரோல் செய்யுதுங்கிறது நமக்கு டீட்டெயில்டாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோல நம்ம என்ன பாக்குறோம்னு பாத்தீங்கன்னா கண்ணீராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ள எப்படி இருக்கக்கூடிய ஒரு தாக்கங்கள் வாழ்க்கை சம்பவங்கள் பலாபலன்கள் இருக்க போகுது கன்னி கண்ணீராசிக்குன்னு பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் கிளிக் பட்டன் கிளிக் பண்ணுங்க ஸோ உங்களுக்கு தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு வரும் இப்ப பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மாதிரியான ஒரு ராகு ஏழாம் இடத்திலும் கேது ராசிக்குள்ளையும் சில மன குழப்பங்களையும் பங்குதாரர்கள் அது மாதிரி சில விஷயத்துல அப்படி ஒன்று ஒரு திருப்தியான ஒரு அமைப்புக்கு தான் உண்மை ஏன்னா ராகு ஏழாம் இடத்துல இருந்து எந்த ஒரு சுப பார்வையும் சுபத்தாக்கமும் இல்லாமல் பாவத்துமா இருந்து சில தாக்கத்தை கொடுத்து கொண்டிருந்தார் அது எல்லா வயதினருக்கும் உள்பட அதாவது இளம் வயதினரா இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி நடு வயத்தினர் என்று சொல்லப்படுகிற நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ள ஒரு வேலைக்கு போகக்கூடிய மிடில் லெவல் மேனேஜ்மெண்டில் இருக்கிற ஒரு வேலையில இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி தொழிலதிபர்களா இருந்தாலும் சரி செல்ஃப் எம்ப்ளாய்டு என்று சொல்லப்படுகிறா இருந்தாலும் சரி இளத்தரசுகளா இருந்தாலும் அந்த நாம் வாழ்க்கையில யாரு வந்து நம்ம இம்மிடியா சந்திக்கிறோமோ அதாவது அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக அப்படி ஒன்று ஒரு அனுகூலமான ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸோ ஒரு சுச்சுவேஷனோ ஒரு வாழ்க்கை சம்பவங்களோ வரவில்லை அப்படிங்கறதான் உண்மை சில பேர்த்துக்கு ஒரு அந்நிய தொடர்பு வந்து சில பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம் சில பேருக்கு சில ஸ்கேம்ல மாட்டியிருக்கலாம் சில பேர் தா தெரியாத நபர்களோட சேர்ந்து வாங்கி கட்டியிருக்கலாம் அதாவது பின்வலைகள் பெற்றிருக்கலாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் அப்புறம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஆருக்கு மாறி ராசிக்குள்ளேயே கேது இருந்து குழப்பத்தையும் எதிர்மறையான எண்ணங்களையும் கொடுத்துட்டு இருந்த கேதுவும் பன்னெண்டாம் இடத்துக்கு போய் ராசி விட்டு விலகிறது ஒரு அருமையான மாற்றம் சோ மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மன மனக்குழப்பங்கள் நீங்க போகிறது உங்களுடைய டெய்லி நீங்க அன்றாட வாழ்க்கையில டீல் பண்றவங்க மூலமா சில எதிர்ப்புகள் சில தோய்வுகள் சில பிரச்சனைகள் தடைகள் இதெல்லாம் நீங்க போகிறது சோ கொஞ்சம் வேகமா செயல்பட போறீங்க உங்க எண்ணத்துல கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்க போகுது தீர்க்கமாக செயல்படக்கூடிய ஒரு எண்ணங்கள் வரக்கூ வரப்போகிறதுங்கிறதா ஒரு குட் நியூஸ் ஃபார் கன்னிராசிக்காரர்களுக்கு குறிப்பா சொல்ல வேணும்னா முதல் நாலு மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மே மாதத்திலிருந்து வரக்கூடிய தாக்கங்கள் நன்றாக உண்டு அதே சமயத்துல சனி ஆறாம் இடத்துல இருந்து கடன் நோய் எதிரி வம்புவவர்களை கண்ட்ரோலை வச்சிட்டு இருந்தவர் ஏழாம் இடத்துக்கு வந்து சில முயற்சிகளையும் சில அலைச்சல்கள் சில அதிகமான வேலை பொருள் ஒரு மெயினான சில விஷயங்கள்ல இது வரைக்கும் நீங்க போஸ்ட்போன் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள உடனே செய்யக்கூடிய அமைப்பும் கொடுக்குது வாழ்க்கை கொஞ்சம் வேகமா போக போகுது கடந்த ஒரு வருடமாக சில ரீசனுக்காக சிலதெல்லாம் செயல்படுத்த முடியாமல் மாணவர்கள் அவட இறங்கி படிக்க முடியாமல் தோய்வா இருக்கக்கூடிய அமைப்பு இளத்தரசிகள் வந்து அவங்க நினைச்சது எது செயல்பட முடியாமல் தொழிலதிபர்கள் வந்து பிளான் போட்டதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் இருந்த கூட அமைப்புலாம் மாறி கொஞ்சம் வேகமாக நடக்கக்கூடிய அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய டைம் லைன்ஸ்ல இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ராகு ஆறாம் வந்து குரு பார்வை பெறுவது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லோன் மூலமாக ஜெயிப்பது ஒரு அபிவிருத்தி பண்றது ஃபண்டிங் எதிர்பார்க்கிறவங்களுக்கு கிடைக்கிது வெளிநாடு வாய்ப்புகள் கிடை எதிர்பார்க்கிறவங்களுக்கு கிடைக்கிறது அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் அந்நியர் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் சோஷியல் மீடியா மூலமாக பெனிஃபிட்ஸ் ஸ்டாக் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதே சமயத்தில் குரு ராசியை ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்ப்பது பத்தாம் இடத்துக்கு மாறுவதும் தப்பில்லை ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் நாலாம் இடத்தை பார்க்கிறார் ஆறாம் இடத்தை பார்க்குறார் சோ இடம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் நாலாம் வீடு ஆகிய தனுசையே குரு பார்ப்பது பாத்தீங்கன்னா தாயார் இடம் வண்டி வீடு பூமி முயமோபுல் அண்ட் மோபுல் அசட் என்று சொல்லப்படுகிற விஷயத்துல ஒரு நல்ல முன்னேற்றமும் வேகமாக சில விஷயங்கள் நடந்து ஜாதகருக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இது மாதிரி ரீதியான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் முன்னேற்றம் உண்டு சோ எப்படி பார்த்தாலும் ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த எட்டு மாதங்கள் வந்து ஒரு நல்ல தாக்கத்தை கொடுக்குதுங்க கடந்த ஒரு வருடமாக எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா போகுது நம்ம முயற்சி எடுத்தாலும் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லை என்று நம்ம மன உளைச்சலும் இறுக்கமான ஒரு சூழ்நிலையும் உள்ள கண் கண்ணீர் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு தீர்வு ராகு கேது ராசியிலிருந்து விலகுவதும் ஏழாம் இடத்துல இருந்து விலகறதும் ஒரு அருமையான விஷயம் அதே சமயத்தில் குரு இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தன வாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து கொஞ்சம் கேஷ் கேஷ்ட்ரோ இம்ப்ரூவ் ஆகுதுங்க அடுத்த லெவல் நம்ம வாழ்க்கையில போகக்கூடிய அமைப்பு எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து ரன்னி ராசிக்கு இருக்கு ஸோ குரு பயிற்சியும் சாதகம் ராகு கேது பயிற்சியும் சாதகம் சனி ஏழாம் இடத்துக்கு வந்துச்சுனால நீங்க வந்து பயந்து கொள்ள வேண்டியதில்லை கண்டக சனி என்று நினச்சிக்க வேண்டியதில்லை அது என்னன்னா உங்களை வாழ்க்கையில இன்னுமே கொஞ்சம் ஓய்வா இருக்கிறவங்கள இன்னும் கொஞ்சம் வேலை கடுமையாக செய்ய வைக்கும் சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும் டிலே இல்லாமல் போஸ்ட்போன்மெண்ட் இல்லாமல் அன்னன்று செய்யக்கூடிய அன்றாட செய்ய வேண்டிய வேலையை அன்னைக்கே செய்ய வைக்கும் லாங் ஹவர்ஸ் ஒர்க் பண்ண வைக்கும் அது எல்லாமே உங்களுக்கு ஃப்யூச்சர்ல ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகைய சனி வந்து ராஜோகாதிபதி சனி கன்னிராசியை பார்ப்பதனால் பெரிய தவறு கிடையாது சரி எப்படி பார்த்து போனாலும் இருபத்தி நாலில் நீங்கள் போட்ட திட்டங்கள்லாம் இருபத்தி அஞ்சில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு குறிப்பாக லாஸ்ட் எயிட் மந்த்ஸில் நீங்கள் கண் கூட பார்க்கக்கூடிய அமைப்பு அதே சமயத்தில் இடம் வீடு வண்டி வாகனம் அது மாதிரி ஒரு ரிலேட்டடான விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு திருப்தியான முடிவு பலாபலன்கள் அது மூலமாக சில லாபங்கள் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு எதிரிகள் வம்பு வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு எதிரிகள் விலகக்கூடிய அமைப்பு இதெல்லாமே ராகு ஆறாம் இடத்துக்கு வந்து கொடுக்குறார் ஸோ ஜென்ரலி ஸ்பீக்கிங் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஒரு அருமையான ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இருபத்தி நாலு கம்பேர் பண்ணுறப்போ இருபத்தி நா ஐந்துல முதல் நாலு மாதம் கம்பேர் பண்ணுறப்போ மே மாதத்துலேருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்னதான் குரு ராசியை பார்க்கலைனாலும் கம்ஃபோர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து முன்னேறதுக்கு என்ன வழியோ பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கறது எப்பவுமே நல்லதுதான் கம்ஃபோர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வருவீங்க மேலே உட்காந்துட்டு காலம் மட்டும் நடச்சிட்டு இருக்கிறவங்க உள்ள குதிச்சு வாழ்க்கைங்கிற ஒரு ஒரு ஆற்றில் ஜெயிப்பதற்கு என்னங்கிறது எதிர்நீச்சல் போட அமைச்சிருவீங்க அது மூலமாக அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழுல நீங்க லாபம் பெறக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கு குரு போகக்கூடிய அமைப்புக்கு தேவையான ஃபவுண்டேஷன் ஒர்க் செய்யக்கூடிய அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்துக்கு மேல கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு ஸோ ச புதனின் நிலையும் பார்த்தீங்கன்னா மாதத்தோறும் மாறிட்டு இருக்கக்கூடிய நிலைமை பொறுத்தும் கொஞ்சம் பலாபலன்கள் வந்து மாசம் மாசம் மாறும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க எத்தகைய ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அந்த நட்சத்திரம் மூலமாக என்ன தசா புக்ஸ்க்கு இப்போ போயிட்டு இருக்கு அந்த தசாநாதன் வந்து கோச்சாலத்தில் எப்படி இருக்கார் புத்திநாதன் எப்படி இருக்கார் வச்சு இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில அவருடைய ப்ரசெண்ட் இம்மீடியட் ஃபியூச்சர் லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது எந்த விஷயம் எப்படி நடக்குங்கிறது நம்ம உங்கள் ஜென்ம ஜாதகத்தையோட ஒப்பிட்டு கோச்சாரத்தையும் உள்ள கொண்டு வந்து துல்லியமாக சொல்ல முடியும் என்பதை கொள்ள வேண்டும் இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர இதில் இது மூலமாக உங்களோட ஜாதகத்தை வச்சு இப்போ கோச்சாரத்தை வச்சு சேர்த்து பார்க்கும்போது தான் அருமையான பலன்களும் துல்லியமான பலன்களும் கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு நமக்கு கொடுக்க முடியும் என்று நீங்க தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்